வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு அருமையான துவையல் இல்லைன்னா சட்னி, ரெண்டு விதமாகவும் வச்சுக்கலாம். ஸோ வாங்க இந்த அருமையான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்து அதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் வந்து ஒரு 25 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சின்ன பச்சை மிளகா தான். பெருசாக இருந்தால் நீங்கள் பாதியாக குறைச்சிக்கோங்க. முழுசாக போட்டிங்கன்னா வெடிக்கும் எண்ணெயில் போடையில். அதனால நான் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், பச்சை மிளகா நல்லா வெள்ளையாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு 10 இருந்து 15 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துடலாம். கேஸ் அமர்த்திடலாம். வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஆற விட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி வந்து நல்லா அரைச்சாச்சு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் அப்படியே திரி திரியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து நீங்கள் தண்ணியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம், இல்லை கெட்டியாக வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ இதில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை இதோட சேர்த்துடலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு வேர்க்கடலை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் தண்ணியாக வச்சிங்கன்னா இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம். கெட்டியாக வச்சிங்கன்னா சாதத்துக்கு துவையலாகவும் தொட்டு சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.